உணவே மருந்து என்ற ஒப்பற்ற பழக்கம் ஏற்பட்டதற்கு சான்று நம் சங்க இலக்கியங்களே. 8 தொகை, 10 பாட்டு, கலித்தொகை ஆகிய நூற்களில் இவை காணலாம். பண்டைய தமிழர்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கேற்ப தங்கள் உணவு நிலைகளை மாற்றி அமைத்து கொண்டனர். உணவுகளில் கடுகிட்டு காய்கறிகளை தாளிப்பது, பசு வெண்ணெயில் பொரிப்பது போன்ற வழக்கங்களை பின்பற்றி வந்தனர். மேலும் பண்டைய தமிழர்கள் தங்கள் வாழ்விடத்திற்கேற்ப ஆரோக்கிய உணவுகளை மேற்கொண்டனர். அப்படிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் சுவை கூடிய உணவுகளை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது suvaiyo suvai. இன்னைக்கு suvaiyo suvai நிகழ்ச்சிக்காக நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டையில் அமைந்துள்ள பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சனுக்கு தான். நம்ம சமையல் வல்லுநரான பிரியா இன்னைக்கு நமக்கு என்ன சமைத்து காட்ட போறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வணக்கம் பிரியா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் பிரியா. ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான உணவுகள் சமைத்து காட்டுறீங்க. அப்படி இன்னைக்கு என்ன சமைத்து காட்ட போறீங்க?
ஓகே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட கண் ஆரோக்கியத்துக்காக வந்து நம்ம ஒரு மீன் கட்லெட் பார்க்க போறோம்.
மீன் கட்லெட். பொதுவாக மீன்னா குழம்பு இல்லைன்னா வறுவல் செய்வாங்க. நீங்கள் என்ன கட்லெட் சொல்றீங்க?
கட்லெட் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கட்லெட் வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய இதுலயும் வந்து மருத்துவ குணங்கள் வந்து மீன்ல இருக்கு. நம்ம வந்து எப்பயுமே குழம்பு, வறுவல் அந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டா பண்றதுக்காக தான் இந்த கட்லெட்.
இன்னைக்கு என்ன மீன் பயன்படுத்த போறீங்க?
ஓகே. நம்ம இன்னைக்கு பயன்படுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, சுறா மீன் வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
சுறா மீன். இதோட பயன்கள் என்னென்ன?
பால் சுறா பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து மீன் அப்படின்னாலே நம்மளோட கண்ணுக்கு வந்து ஒரு நல்ல மருத்துவ குணம் உண்டு அதில். அது இல்லாமல் வந்து இந்த சுறால பார்த்தீங்க அப்படின்னா, பாலூட்டும் தாய்மார்கள் வந்து இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. கால்சியம்லாம் நிறையா இருக்கும் அதில்.
இதில் புட்டு செஞ்சு பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் கட்லெட் செஞ்சு பார்க்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுங்க.
முக்கியமான தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மீன். இந்த மீன் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு அவிச்சு வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இட்லி பானையில் வச்சு நீங்கள் அப்படியே அவிச்சும் வைக்கலாம், இல்லை தண்ணியில் போட்டு நல்லா நீங்கள் வேக வச்சும் வைக்கலாம்.
அவிச்சு
என்னோட சஜஷன் நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த மீனோட வாட்டர் கூட வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நல்லா அவிச்சு வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க.
முழு சத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், ஸ்டீம் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வேக வைக்கும் போது இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள் வந்து கலந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அதில் உள்ள ஸ்மெல் வந்து இருக்காது.
கலந்து
வேகிறதுக்கு அப்புறம் வந்து அந்த ஸ்மெல் வந்து மாறிடும். இப்போ இந்த மாதிரி வேக வச்சு வச்சிருக்கிறதுல நம்ம தோலை வந்து நீக்கிட்டு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே இருக்க இந்த வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாமே வந்து ஒரு வாட்டி வதக்கிக்க போகிறோம். வதக்கிட்டு தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இதில் மிளகாத்தூள்லாம் போடுறோம், அந்த மசாலா ஸ்மெல்லாம் இருக்க வேணான்றதுக்காக ஒரு வாட்டி.
பயன்படுத்த போகிறோம். ஒரு பச்சை வாசனை போகிறதுக்காக. இதை வறுத்தும் எடுத்துக்கலாமா இல்லை அவிச்சு தான் எடுத்துக்கணும்?
இல்லை, அவிச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வேற பொரிக்க போகிறோம், அதனால் நம்ம அவிச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய்,
பச்சை மிளகு. இது கூட காய்கறிகளும் சேர்த்துக்கலாமா?
நீங்கள் கேரட் சேர்த்துக்கலாம் இதில்.
கேரட், பட்டாணி,
உருளைக்கிழங்கு கூட இதில் வந்து பயன்படுத்திக்கலாம் நீங்கள்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
ஆமாம், உருளைக்கிழங்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பைண்ட் ஆகும்.
சுவையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வதக்கணுமா இல்லை?
இல்லை இல்லை, பொன்னிறம்லாம் ஆகணும்ல இல்லை, நம்மளுக்கு சும்மா அதோட ஒரு சும்மா தனியாக இருக்கிறது மட்டும் போணுச்சுன்னா போதும்.
இன்னைக்கு எத்தனை கட்லெட் இதில் செய்ய முடியும்?
இப்போ நம்ம வச்சுருக்க இந்த மாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 8 கட்லெட் வரைக்கும் பண்ணலாம். நம்ம பிடிக்கிற சைஸை பொறுத்து இருக்குது.
5லேருந்து
கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் மிளகு தூளும் பயன்படுத்த போகிறோம், அதனால் கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம். சீரக பொடி,
சீரகத்தூள் எல்லாமே நீங்கள் வீட்டில் வறுத்து அரைத்து விடும்.
ஆமாம், கரம் மசாலா. இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அதில் இருக்க அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
மீனோட பச்சை வாசனை.
ஆமாம், தனியாத்தூள் இதெல்லாமே போட்டுட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும்.
கட்லெட்டாக செய்யும்போது அதனுடைய பயன்கள் முழுமையாக நமக்கு கிடைக்குமா?
கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து நம்மளுக்கு வதங்கினாலே போதும். இதில் நம்ம பச்சை கொத்தமல்லி வந்து போட்டுடலாம். பச்சை கொத்தமல்லி போட்டுட்டு இதை அப்படியே வதக்கி இது வந்து ஆறிக்கிட்டே இருக்கட்டும்.
ஆற வச்சிடலாம்.
ஆமாம், இது ஆறுற இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த தூளை வந்து நீக்கிட்டு இந்த மீனை வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம்.
மீன் சாப்பிட்றதுனால வேற என்னென்ன நன்மைகள் இருக்கு?
மீனில் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண் ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னுக்கெலாம் வந்து மீன் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ஒமேகா 3 அந்த மாதிரி வந்து நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸும் நம்மளுக்கு இதில் இருக்குது. இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பொரிக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி கூட வந்து உங்களோட டயட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க இந்த ஸ்கின்னு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்க போன், இதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு போடணும். நம்ம எந்த ஃபிஷ் யூஸ் பண்ணாலுமே வந்து இந்த மாதிரி ஸ்கின் அண்ட் போனை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
எடுத்துடணும். மற்ற மீன்களில் வந்து முட்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பயன்படுத்துறதுக்கு கடினமாக இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் அதே மாதிரி அதில் வந்து ஃப்ளஷும் வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி சதை வந்து நீங்கள் வந்து ஒரு சில மீனில் தான் இருக்கும். சுறா, அதுக்கப்புறம் வந்து வஞ்சர மீனில் வந்து நல்லா சதை இருக்கும்.
வஞ்சர மீன்.
காணாங்கழுத்த மீன், இந்த மாதிரி மீனில் இருக்க அளவுக்கு சதை வந்து மற்ற மீனில் இருக்காது. அதனால தான் இந்த மீனை மட்டும் நம்ம பயன்படுத்தி எடுக்கிறோம். அதே மாதிரி முட்களும் அதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
இது நல்லா உங்களுக்கு வெந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கின் வந்து நீங்கள் உரிச்ச உடனே வந்துடும்.
நண்டில் கூட இது மாதிரி செய்யலாம் இல்லையா?
நண்டில் கூட பண்ணலாம். நண்டில் நீங்கள் பண்ணலாம், கோழி இறைச்சியில் பண்ணலாம்.
இதே செய்முறை தான்.
இதே செய்முறையில் நீங்கள் பண்ணலாம். இப்போ ஆமாம், இப்போ நல்லா நம்ம மசிச்சு எடுத்துட்டோம்.
இப்போ நல்லா மசிச்சாச்சா?
இதில் வந்து நம்ம இங்கே வறுத்து வச்சுருக்க இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
பொருட்களை சேர்த்தலாம்.
நம்ம ஏற்கனவே வந்து இதில் இஞ்சி பூண்டு விழுது வந்து இதில் போட்டு தான் வந்து வேக வச்சுருக்கோம். நம்ம இங்கே கொஞ்சம் தனியாகவும் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறமும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வந்து எலுமிச்சை பழம் வந்து புழிஞ்சிக்கலாம்.
எலுமிச்சை பழம்,
ஆமாம், இப்போ கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள்,
மிளகுத்தூள், புதினா இலை கூட சேர்த்துக்கலாமா?
புதினா இலை கூட சேர்த்துக்கலாம்.
அது கொஞ்சம் வாசனை.
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் இப்போ இதுக்கு தேவையான உப்பு.
வேக வைக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருப்போம் இல்லையா?
ஆமாம், வேக வைக்கும் போது வந்து உப்பு வந்து சேர்த்துருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போ வந்து போட்டுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் மீன் எல்லாம் வந்து நல்லா ஒன்றா சேர்கிற அளவுக்கு நீங்கள் மசிச்சு எடுக்கணும்.
இதிலே மீன் கோலா உருண்டை கூட செஞ்சுக்கலாம்.
ஆமாம், நீங்கள் மீன் வந்து இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு இன்னும் வந்து சுலபமாக இருக்கும்.
சுலபமாக இருக்கும்.
இப்போ எல்லாம் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
ம்.
இது நல்லா உங்களுக்கு வந்து ஒன்றா சேர்ந்து வரணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு முட்டை கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு முட்டை கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டால் உடனே பயன்படுத்தணும் இல்லையா?
ஆமாம், நீங்கள் மீன் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கனாலே உடனே வந்து நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. ஓகே, இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்னு நான் உங்ககிட்ட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்.
சொல்லுங்க.
இப்போ இந்த மீன் வந்து நம்ம இப்படி நம்ம பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது ஆனால் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் எண்ணெயில் போடும்போது பிரியும்.
பிரியும்.
அதுக்காக வந்து நம்ம இதுக்கு ஒரு பைண்டிங் வந்து நம்ம பண்ண போகிறோம். அது நம்மளுக்கு என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம்னா மைதா வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம்.
ம். மைதா,
உங்களுக்கு வந்து மைதா வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி அதில் உப்பு போட்டு வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
முட்டை. ம்.
இது வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியான அளவு இருந்தால் போதும். ஒரு 2 ஸ்பூன் மைதா, கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம இந்த பைண்ட் பண்ணும்போது வெறும் அந்த பைண்டிங் இது மட்டும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிளெயினாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வந்து நம்ம அதில் பெப்பர் தூளும் வந்து சேர்த்துக்கிறோம்.
ப்ளைனாக
இது உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கொஞ்சம் நல்லா இலகா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்.
தண்ணி.
இதை நம்ம வந்து பைண்ட் பண்ணி எடுக்கிறோன்றதுக்காக தண்ணியாக இருக்கணும். தோசை மாவு பதத்துக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு பேஸ்ட்டாக நம்ம கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை உருண்டை வந்து பண்ணி இதில் வந்து டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். அந்த பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம்.
ம். இது எப்படி கடையில் வாங்கிக்கலாமா?
பிரெட் க்ரம்ஸ் வந்து உங்களுக்கு கடையில் கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க ப்ரெட்டையே வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்காக எண்ணெயை சூடு பண்ணிடலாம்.
முழுமையாக எண்ணெய் ஊற்றாம பாரு.
முழுமையாக உங்களுக்கு வேணும், முழுசாக நீங்கள் பொரிக்க போகிறீங்கன்னா அப்படி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கலாம், எண்ணெய் கம்மியாக. அதனால நம்ம அப்படி எடுத்துருக்கோம்.
இப்போ இதை நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுருக்கீங்க.
இல்லை, இது வந்து ரெடிமேடாக வாங்கினது தான். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக நீங்கள் எடுத்துட்டு இதை லைட்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் அமுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமுக்கி எடுத்துட்டு மைதாவில் நல்லா ஒரு கோட் பண்ணிடணும். மைதாவில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் ஒரு வாட்டி போட்டுக்கணும். உங்களுக்கு நல்ல முறுவலாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணதை நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டையாக நீங்கள் எடுத்துகிட்டு
பொரிச்சு எடுத்து சூடு மிதமான சூடு
பொரிச்சு எடுத்துடலாம். மிதமான சூடில் தான் நம்ம பொரி. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து திருப்பிக்கலாம்.
திருப்பி போடலாம். நம்ம பயன்படுத்திட்டு மீதம் இருக்க பிரெட்டெல்லாம் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக ப்ரெட்டுமே வந்து நம்ம ரொம்ப நாள்லாம் வந்து வச்சுட்டுலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெட் நீங்கள் வந்து அரைக்கிறீங்கன்னா உடனே அரைச்சி நீங்கள் உடனே பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா ப்ரெட்டில் வந்து ஈஸ்ட் மாதிரியான பொருட்கள் வந்து நம்ம சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது ஈஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வந்து நல்லா இருக்காது. அதனால அதெல்லாம் உடனே யூஸ் பண்ணுறது நல்லது.
உள்ளேயும் நல்லா வெந்துடும் இல்லையா?
ஆமாம், உள்ளேயும் நல்லா வேகணும். நம்ம ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும்.
இது கூட நமக்கு தேவையான காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து பொதுவாக நம்ம உருளைக்கிழங்கு கேரட் வந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு சைடு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
பொன்னிறமாயிடும்
அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஆகணும். நம்ம கொஞ்சம் தடியாக போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
நேரம்.
என்னதான் நம்ம வந்து முன்னாடியே அதை வேக வச்சு போட்டிருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சம் நேரம் கொடுத்து வேக வச்சாதான் நல்லா முறுவலாக இருக்கும்.
இதை நம்ம அவன்லேயும் செய்யலாமா?
தாராளமாக நம்ம அவன்லேயும் பண்ணலாம், ஏர் ஃப்ரையர்லேயும் வந்து நீங்கள் பண்ணலாம். அப்போ வந்து நீங்கள் இந்த மைதாக்கு பதிலாக வந்து நீங்கள் மைதா யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் அப்படியே வச்சு வேறு எதுவும் கோட்டிங் பண்ணாமல் அப்படியே வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
பொதுவாக மீன்கள் பார்த்தீங்கன்னா சின்ன மீன்களில் தான் சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சுவையும் அதிகமாக இருக்கும்.
அது
சத்து மட்டும் இல்லை, சின்ன மீன்களில் வந்து எப்பயுமே சுவையும் அதிகமாக இருக்கும்.
ஆனால் அது கூட சில பேர் புட்டு மாதிரி செய்வாங்க இல்லையா?
அந்த மாதிரி பண்ணும்போது அதில் நிறையா முள் இருக்கும். அந்த மாதிரி புட்டு இந்த மாதிரி கட்லெட்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பெரிய மீன்கள்லன்னா அந்த போனஸ் ஸ்கின்னெல்லாம் நம்மளுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துடலாம். மொறு மொறுப்பான மீன் கட்லெட் தயாராகிடுச்சு. சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
மொறு மொறு மீன் கட்லெட் எப்படி இருக்கு?
சுவை அவ்வளோ அருமையாக இருக்குது. நிலவுக்கே போயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குது. அந்த ருசியை ருசிக்கும் போது நாவுகள் நடனமாடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல். அவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாங்கிற சுவை இதில் இருக்குது.
மிக்க நன்றி.
நன்றி பிரியா. இப்போ அடுத்ததாக நமக்கு என்ன சுவையான உணவு சமைச்சு காட்ட போறீங்க பிரியா?
அடுத்து நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கோழி இறைச்சியை பயன்படுத்தி ஒரு தந்தூரி பண்ண போகிறோம். தந்தூரினா பொதுவாகவே வந்து நம்ம ஒரு தந்தூரி அடுப்பு அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் இருக்க தவா வச்சு எப்படி இந்த தந்தூரி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு கோழி இறைச்சி தந்தூரி செய்வதற்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுங்க பிரியா.
கண்டிப்பாக பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு இல்லாத சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுத்திருக்கோம் நம்ம. இது மொத்தமாக வந்து ஒரு 500 கிராம் வந்து இருக்கும். இதில் ஒரு பிரெஸ்டோட வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 150லேருந்து 180 கிராம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவை வந்து தயிர் எடுத்திருக்கோம், வெண்ணெய், கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கோம், எலுமிச்சை பழம், எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு எடுத்திருக்கோம்.
கொண்டு போய்
அதே மாதிரி வந்து இப்போ நம்ம தந்தூரி அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பண்ணும்போது நம்ம எந்த விதமான தந்தூரி அடுப்பு அதெல்லாம் வைக்கல. நம்ம வீட்டில் இருக்க நார்மல் கிரில் பேன் வச்சு கூட பண்ணலாம். இதை உங்கள் தோசை கல்லில் கூட வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த தந்தூரியோட அந்த புகை நம்மளுக்கு அந்த ஸ்மோக் இருக்கும்ல, அந்த ஸ்மோக் உங்களுக்கு வேணும் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கறிக்கட்டை நம்ம பொதுவாக வந்து அடுப்பு எரிக்கும் போது வந்து இந்த மாதிரி கறிக்கட்டை வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி சார்கோல் வந்து தனியாகவும் கிடைக்கிது. இந்த மாதிரி சார்கோலை வந்து நம்ம நல்லா சூடு பண்ணிட்டு கூட அந்த ஸ்மோக்கை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல இந்த சார்கோல் வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம ரெடிமேடாக வாங்கணும் அப்படின்னா இது நம்ம சூடு பண்ணுறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டவ்வில் சிம்மில் வச்சோம் அப்படின்னா அது நல்லா சூடாயிடும். இப்போ நம்ம வந்து கறி வந்து நல்லா புகை வரத்துக்காக வந்து நம்ம எரிக்க வச்சுட்டோம்.
எரிக்க வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதை யூஸ் பண்ணி வந்து நம்ம மேரினேட் பண்ணலாம். இப்போ முதல்ல இதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா வந்து தயிர் தான்.
தயிர்
தயிர் தான் வந்து உங்களோட அந்த மீட்டை வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் ஆக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் தரும். நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு பிளேட் எடுத்துக்கிறோம்.
முந்தைய நாளே இதை ஊற வச்சிடலாமா?
முந்தைய நாளே ஊற வச்சிடலாம். இல்லை நீங்கள் அன்றைக்கி தான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் வந்து ஊற வச்சிங்கன்னா கூட போதும்.
6 மணி நேரம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் போட்ட இடத்துல வந்து அரை ஸ்பூன் போட்டுட்டு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன், சீரக பொடி அரை ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போதும், தனியாத்தூள்.
சீரகப்பொடி, கரம் மசாலா,
இதில் வந்து முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மேத்தி.
கஸ்தூரி மேத்தி.
கஸ்தூரி மேத்தின்றது என்னென்னா நம்ம வெந்தயக்கீரை வந்து நல்லா காஞ்சி இருக்கும், அதுதான் கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு நல்ல சுவையும் கொடுக்கும், ஒரு நல்ல மணமும் கொடுக்கும். இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தில் விதைகள்லாம் நீக்கிட்டு ஒரு பாதி எலுமிச்சை பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கோம், அதனால பாதி எலுமிச்சை பழம் போதும்.
இப்போ இது நல்லா பிசைகிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய். இதில் தண்ணியெலாம் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் இந்த எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நம்ம போடுவோம். அதுவே நம்மளுக்கு இது போதும். இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா
இஞ்சி பூண்டு விழுது,
இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிரெஸ்ட் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சைடில் வந்து ஒரு ஸ்ப்ளிட் மாதிரி போட்டுக்கணும். எதனால் இந்த ஸ்ப்ளிட் மாதிரி நம்ம போடுறோம் அப்படின்னா நல்ல மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் போட்டுக்கலாம்.
மசாலா பொடி.
இந்த மாதிரி மசாலாவை இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துலலாம் நல்லா உள்ளே போகிற மாதிரி எடுத்து நம்ம தேய்ச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஒரு 6 மணி நேரம் வச்சிடலாம். நீங்கள் மறுநாள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே கூட பண்ணி வைக்கலாம்.
அப்படி பண்ணால் சுவை இன்னும் அதிகமாக இருக்குமா?
ஆமாம், சுவை வந்து உங்களுக்கு வந்து நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இது எப்படி வந்து நம்ம கிரில் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இந்த மாதிரி கிரில் பேன் இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் தோசை தவாலேயே இதை பண்ணலாம்.
தோசைக்கல் இதில் பண்ணும்போது தந்தூரி உணர்வு மாதிரி கிடைக்கும்.
ஆமாம், இதில் நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறது வந்து எண்ணெய் எதுவும் பயன்படுத்தலை, வெண்ணெய் வந்து பயன்படுத்துகிறோம்.
வெண்ணெய் பொதுவாக வெண்ணெய் தான் பயன்படுத்துவாங்களா?
இல்லை, எண்ணெயும் பயன்படுத்துவாங்க. ஒரு ரிச் டேஸ்ட் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து வெண்ணெய் பயன்படுத்துகிறோம். நிறையா வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது ஒட்டாமல் வரத்துக்கு வந்து சும்மா கீழே வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணணும். மேரினேட் பண்ண மசாலாவை இன்னொரு ஒரு வாட்டி நல்லா மசாலா எல்லாம் மேலே வர மாதிரி எடுத்துட்டு
இது எவ்வளோ நேரம் சமைக்கணும்?
இது வந்து உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இதில் உங்களுக்கு எந்த எலும்பும் இல்லை அப்படின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும்.
பொதுவாக கோழி இறைச்சி வந்து சூடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதை தவிர்த்து இதில் என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு?
இதில் நிறைய புரோட்டீன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ புரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால வந்து இப்போ இந்த மாதிரி உணவுலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சாப்பாடு அரிசியோட சாப்பாடு அரிசி சாப்பாடு இருக்கும்ல, அதோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவான எண்ணெயெல்லாம் நம்ம எதுவும் பயன்படுத்தலை. ஸோ கொழுப்பு வந்து ரொம்ப கம்மி. இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் நம்ம வந்து திருப்பி போடலாம்.
இதை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது.
மூடி வச்சுலாம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட வேக வைக்கலாம்.
பொதுவாக தந்தூரிக்கான மசாலா இதுதான் செய்முறை.
ஆமாம், தந்தூரிக்கான மசாலா இதுதான்.
நம்ம வந்து எளிமையாக இதை வீட்டிலே பண்ணலான்றதுக்காக இந்த மாதிரி தவால நம்ம பண்ணுறோம். இது வந்து உங்ககிட்ட வந்து மைக்ரோவேவ் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஓடிஜி இருக்குது, ஏர் ஃப்ரையர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட பண்ணலாம்.
அதுலேயும் பயன்படுத்திக்கலாம்.
மைக்ரோவேவ்னா நீங்கள் உங்களுக்கு பண்ணுறதுக்கு வந்து ஒரு 25லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஆகும். உங்களோட மைக்ரோவேவை பொறுத்து இருக்குது. இதுவே வந்து நீங்கள் இப்போ ஓடிஜியில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது வேகிறதுக்கு ஒரு 1 hour ஆகும். இதே மாதிரி வந்து பட்டரை நம்ம சைட்ஸ்லலாம் போட்டுக்கலாம்.
அப்படியே கூட போடலாமா?
அப்படியே வந்து போடலாம். நம்ம இங்கே உருக்கி வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து எடுத்து போடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால நம்ம உருக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இங்கே மேலெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணணும்.
சில பேர் இறைச்சி வாங்கணும்னு சமைக்க மாட்டாங்க, அது மென்மேலும் கெட்டு போயிடும் சீக்கிரமா.
ஆமாம்,
அதை பதப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்ன?
எந்த இறைச்சியுமே வாங்கி பதப்படுத்துறது அப்படின்றது வந்து வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. எந்த இறைச்சியாக இருந்தாலும் அதை வாங்கின உடனே சமைக்கிறது நல்லது. அதை பதப்படுத்தி நம்ம எடுக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்ன்றது என்னுடைய கருத்து.
பதப்படுத்தப்பட்ட இறைச்சி அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து கோழி இறைச்சி வந்து இப்போ தான் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் ஒரு சூடு இருக்கும். நம்ம தொட்டு பார்த்தாலே அதில் ஒரு நல்ல சூடு தெரியும். அதே மாதிரி அந்த ரத்தம் எல்லாமே வந்து அப்படியே இருக்கும். இதுவே அதை பதப்படுத்திருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ரத்தம்லாம் வந்து கொஞ்சம் இறுகி போயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். கண்டிப்பாக பதப்படுத்துறதுக்கு வந்து அவங்க ஃப்ரிட்ஜில் தான் வச்சு பதப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அது நல்லா சில்லுன்னு இருக்கும். அது பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும்.
பார்க்கவே நிறம் அருமையா இருக்கு.
இந்த கஸ்தூரி மேத்திக்கு பதிலாக வந்து நீங்கள் கருவேப்பிலை கூட வந்து பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட இதே மசாலாவில் வந்து மிளகுத்தூள், நம்ம மிளகுத்தூள் வந்து நல்லா உடனே க்ரஷ் பண்ணி நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்ச மிளகுத்தூள் கூட இதில் போட்டிங்கன்னா வந்து நல்லா ஒரு பெப்பர் கிரில் மாதிரி இருக்கும் அது.
நம்ம சுவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து இப்படி ஓரத்தில் நீங்கள் வந்து வெட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து வெந்துருச்சா இல்லையா அப்படின்றது.
இதை வேக வச்சுட்டு பண்ணலாமா?
வேக வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது அதோட அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்து இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி மேரினேட் பண்ணி பண்ணும்போது தான் இந்த மசாலா எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஏறி இருக்கும். நம்மளுக்கு வந்து இது தயாராகிடுச்சு. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் நல்லா வந்து கோட் ஆகி இதில் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இதை தந்தூரி, இதில் வந்து ஒரு தந்தூரியோட சுவை வர வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த கறிக்கட்டையை வந்து முன்னாடியே வந்து நெருப்பில் போட்டு வச்சுருக்கோம். அதை நம்ம எப்படி வந்து இப்போ பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இதோட சைஸில் இந்த மாதிரி வந்து இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வச்சுருக்கோம்ல இந்த சூடான கறிக்கட்டையை வந்து இதில் இந்த பவுலில் வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சாலே இது போதும்.
வாசனை ஃபுல்லாக ஏறி.
ஆமாம்.
இதில் வந்து இப்போ வந்து புகை அப்படியே தான் இருக்கும். இந்த புகையை நம்ம எப்படி வந்து வர வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இதில் வெண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறோம்.
வெண்ணெய்.
வெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி வந்து நல்ல புகை வரும்போது இந்த மாதிரி வந்து தட்டு வச்சு மூடிடலாம்.
எவ்வளோ நேரம் இதே மாதிரி இருக்கணும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம இந்த மாதிரி மூடி வைக்கணும்.
10 நிமிடங்கள்.
அதில் அந்த ஸ்மோக்கோடைய அந்த தன்மை எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி அந்த ஸ்மோக் நல்லா இன்ஃப்யூஸ் ஆகிடுச்சு சிக்கன் கூட.
பிரியா மாயாஜால வித்தையெல்லாம் காட்டுறாங்க.
<laughs> இப்போது இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த மாதிரி தந்தூரியை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். தயாராகிடுச்சு. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் எலுமிச்சை பழம் பிழிஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் வீட்டிலேயே பண்ணுற மயோனைஸ் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். தயாராகிடுச்சு. சுவைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோழி தந்தூரியோட சுவை எப்படி இருக்கு?
அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு உயர்தர உணவகத்தில் போய் சாப்பிட்டா கூட இவ்வளோ ருசி வராது. அவ்வளோ பக்குவமாக சுவையாக செஞ்சுருக்கீங்க. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. நான் எப்பவும் நீங்கள் சமைக்கும்போது சொல்கிற ஒரே வாக்கியம்தான், இன்னும் இன்னும் அப்படின்னு என்னோட நாக்குகள் கேட்குது.
மிக்க நன்றி. இதில் எல்லாமே நம்ம வந்து வீட்டில் பண்ண மசாலால பண்ணியிருக்கோம் நம்ம, அதனால நல்ல சுவை கொடுக்கும்.
நன்றி பிரியா. நன்றி பிரியா.
நன்றி.
இன்றைய suvaiyo suvai நிகழ்ச்சியில் மொறு மொறு மீன் கட்லெட் மற்றும் கோழி இறைச்சி தந்தூரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நானும் செஞ்சு பார்க்குறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.